வணக்கம். தமிழ்நாட்டுல இந்தி திணிப்பு பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து மாறிட்டு இருக்கு. இந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த திமுக அரசாக இருந்தாலும் சரி, பாஜக அரசாக இருந்தாலும் சரி, ஒரு திசை திருப்புற மாதிரி தான் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த இந்தி திணிப்பு பிரச்சனை தொடர்பான விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னா, இந்த இந்து திணிப்பு பிரச்சனையை வந்து ஒரு சாதாரண மக்கள் மத்தியில வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்குற மாதிரி தான் வந்து இந்த பாஜக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. பாஜக அரசு என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிக்கூடங்களில் பணக்கார வீட்டு பிள்ளைகள் வந்து இந்தி மொழியை படிக்கும் போது அரசு பள்ளிகளில் ஏழை வீட்டு பிள்ளைகள் படிப்பதில் என்ன சிக்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து பாஜக வந்து திமுகவை நோக்கி கேட்குது. திமுக தான் மாணவர்களை வந்து ஹிந்தி படிக்க விடாம தடுக்குது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் வந்து இங்க அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை பிள்ளைகளை வந்து ஹிந்தி படிக்க விடாம தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாஜக அரசு வந்து இங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பாஜகவை சார்ந்தவர்கள் இப்படி பேசுறதை வந்து இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்கள், இங்க அரசு பள்ளிக்கூடங்கள் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய சாதாரண பெற்றோர்கள் இதை பார்க்கும்போது அவர்களுக்கு என்ன தோன்றுதுன்னா, பணக்கார வீட்டு பிள்ளைகள் பணம் கட்டி வந்து இந்தியை படிக்கிறாங்க, அப்ப எங்களுக்கு வந்து இலவசமாக கிடைப்பதை ஏன் இந்த அரசு தடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலரின் வந்து பார்வை இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தாச்சுன்னா திமுக அரசும் இந்த பிரச்சனையை வந்து எப்படி கையாளுது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம், மூன்றாவது மொழியாக இந்தியை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த பிரச்சனையை வந்து திமுகவாக இருந்தாலும் சரி பாஜகவாக இருந்தாலும் சரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இந்தி பிரச்சனை ஒரு மொழி சார்ந்த பிரச்சனை, வெறும் வந்து ஒரு பாடத்திட்டத்திற்கான பிரச்சனையா, வெறும் கல்வி சார்ந்த பிரச்சனையா அப்படின்னு கேட்டாச்சுன்னா இது வந்து கல்வி சார்ந்த பிரச்சனையே இல்லை. இதை வந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் தாண்டி வேற எந்த ஒரு அரசியல் கட்சியும் மக்கள் மத்தியில பேசல. ஏன்னா பாடத்திட்டம் மூலமாக இந்தியை உள்ளாடி கொண்டு வந்து இந்தியை வந்து இந்தியாவின் ஆட்சி மொழியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து நினைச்சிட்டு இருக்கு. மத்திய அரசுன்னு சொல்லும் போது இப்போ வந்து பாஜக வந்து இதை நினைக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து இதே எண்ணத்தோட தான் வந்து இந்தியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளாடி கொண்டு வர நினைச்சாங்க. அந்த கட்டத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அறுபத்தி நான்கு அந்த காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டங்கள் எதை மையப்படுத்தி நடந்ததுன்னா, அந்த காலகட்டத்துல வந்து இந்தியாவின் ஆட்சி மொழியாக வந்து இந்தியை கொண்டு வர வேண்டும், இந்தி பேசாத மாநிலங்களில் பாடத்திட்டங்களில் வந்து இந்தியை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து காங்கிரஸ் கட்சி அந்த டைம்ல வந்து இதை வந்து தூக்கிட்டு வந்தாங்க. அந்த டைம்ல வந்து தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து அது வந்து அப்படியே வந்து நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டு தேர்தல் வரும்போதும் இந்த இந்தி பிரச்சனை வந்து தலை தூக்கும். அதே மாதிரிதான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய சூழல்ல இந்த இந்தி பிரச்சனை வந்து திரும்பவும் வந்து தலை தூக்கி இருக்கு. ஆனா ஒரு ஆண்டுக்கு முன்பாக வந்து தலை தூக்கி இருக்கு. இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தியை கொண்டு வருவதில் இங்க என்ன சிக்கல்? இந்த அளவுக்கு பெரும்பான்மையான மக்கள் பேசக்கூடிய மொழி இந்தி மொழியா இருக்கு. அப்போ வந்து இந்தியா இந்தியை வந்து இந்தியாவின் ஆட்சி மொழியாக வைப்பதில் இங்க என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லி பலருடைய கேள்விகளும் இருக்கு.
இப்போ இந்தியா வந்து எப்படி கட்டமைக்கப்படுதுன்னா பல தேசிய இனங்களின் ஒன்றியமாக தான் வந்து இந்தியா கட்டமைக்கப்படுது. பல தேசிய இனங்கள்னு சொல்லும் பொழுது பல மொழிகளை பேசக்கூடிய மக்களின் ஒன்றியமாக தான், பல மொழிவாரி மாநிலங்களாக தான் வந்து இந்தியா பிரிக்கப்பட்டு மொழிவாரி மாநிலங்களின் ஒன்றியமாக தான் வந்து இந்தியா வந்து உருவாக்கப்படுது. ஒவ்வொரு மாநிலத்துக்கென்று ஒவ்வொரு மொழி இருக்கு. இப்படி பல மொழிகள் பேசக்கூடிய ஒரு நாட்டுல வந்து இந்தியை வந்து அந்த நாட்டின் தேசிய மொழியாக அறிவிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தை சார்ந்த மக்கள் வந்து அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரியான எதிர்ப்புகளும் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கு, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தாய்மொழி இருக்கு. இருந்தாலும் இந்தி எப்படி வந்து இங்க வந்து ஒரு பெரும்பான்மையினர் மக்களால் பேசப்படக்கூடிய ஒரு மொழியா மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இதே மாதிரி கல்வியின் மூலமாக அந்த மாநிலங்களில் திணிக்கப்பட்டுதான் இன்னைக்கு வந்து வட மாநிலங்கள் பலதும் வந்து இந்தியை வந்து ஒரு பொதுவான மொழியா வந்து வச்சிருக்காங்க. இதுவே வந்து தென் மாநிலங்கள் எடுத்தாச்சுன்னா அந்தந்த மாநிலங்களுக்கு என்று ஒரு மொழி இருக்கு, அந்தந்த மாநிலங்களுக்கு என்று ஒரு கல்விக் கொள்கை இருக்கு. அந்த கல்விக் கொள்கையின் அடிப்படையில வந்து இன்னைக்கு வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. அதை வந்து திசை திருப்பி இந்திய உள்ளாடி கொண்டு வந்து திரும்பவும் வந்து இந்தியை வந்து இந்தியாவின் ஆட்சி மொழியாக மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக அரசு வந்து திரும்பவும் வந்து ஒரு திட்டம் போட்டு புதிய கல்விக் கொள்கையை இதை ஏற்றால்தான் கல்விக்கான நிதியை தருவோம் அப்படிங்கிற மாதிரி மாநில அரசுகளை அச்சுறுத்தி திரும்பவும் வந்து ஹிந்தியை வந்து அனைத்து மாநிலங்களும் விதைக்க வந்து பாஜக அரசு வந்து நினைக்குது. இப்ப பாஜக அரசின் திட்டம் மாணவர்களுக்கு இந்தியை கற்பிப்பது என்பதை தாண்டி இந்தியை வந்து இந்தியாவின் ஆட்சி மொழியாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து குறிக்கோளா இருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த பாஜகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய இந்த யூடியூப் சேனலை திறந்து பார்த்தாச்சுன்னா இன்னொரு கேள்வி அவங்க வந்து வைக்கிறாங்க, இந்தி படித்தால் தமிழ் அழிந்து விடுமா? தமிழ் அழியாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய அந்த மாநில அரசின் கடமை. மாநில அரசு அதை சரியாக செய்தால் மாநில மொழி எப்படி அழியும்? அந்த மாதிரியான ஒரு கேள்விகளை கேட்கிறாங்க. இப்போ வந்து எந்த ஒரு மொழியும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளாடி பேசப்படுறதுனாலேயோ இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த மொழியை படிக்கிறதுனாலேயோ தமிழ் மொழி அழியுமான்னு கேட்டா தமிழ் மொழி அழியாது. அதை வந்து நாங்கள் ஏற்கிறோம். இப்போ இந்தி படித்தா தமிழ் அழிந்து விடும் என்பதை தாண்டி இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தி அறிவிக்கப்பட்டால் அது தமிழுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானமாக தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கிறார்கள். இந்தியை வந்து தேசிய மொழியாக அறிவிச்சாச்சுன்னா தமிழுக்கு என்ன அவமானம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மொழி தமிழ் மொழி, உலக மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி. அப்படிப்பட்ட தமிழ் மொழிக்கு கிடைக்காத மரியாதை நேற்று வந்த ஹிந்திக்கு கிடைக்கும்னா அது தமிழ் மொழிக்கு கிடைக்கக்கூடிய அவமானமாக தமிழக மக்கள் வந்து பார்க்கிறார்கள். அதனாலதான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளாடி கல்வியின் மூலமாக இருந்தாலும் சரி எதன் மூலமாக இருந்தாலும் சரி இந்தியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் போராடுவதற்கு காரணமும் வந்து அதுதான். இது வந்து கல்விக்கான பிரச்சனை கிடையாது, இந்தியாவின் தேசிய மொழியை தீர்மானிப்பதற்கான பிரச்சனை. அப்ப இந்தியாவின் தேசிய மொழி என்று வரும்போது அது தமிழாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்றாங்க. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தமிழை வந்து தேசிய மொழியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது பிற மாநில மக்களும் வந்து அந்த மொழியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இங்க வந்து என்ன ஆகும்? என்ன ஆகும்? இந்தியாவிற்கென்று ஒரு தேசிய மொழியே இல்லாமல் போகும், அவ்வளவுதானே. இவ்வளவு நாட்கள் எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்கும், வேற ஒண்ணு இங்க வந்து மாறிட போறது இல்லை. ஒரு தேசிய மொழியாக இந்தியா கொண்டு வருவதில் இங்க வந்து இந்தியாவுக்கு வந்து என்ன அட்வான்டேஜ் இருக்க போகுது?
இன்னைக்கு பாடத்திட்டங்களில் இந்தியை பூத்தி நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய அரசு தேர்வுகள் அத்தனையும் வந்து ஹிந்தியில தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியாச்சுன்னா இங்க தமிழ்நாட்டிலேயாக இருந்தாலும் சரி பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை என்ன ஆகும்? இப்போ வந்து ஹிந்தி வந்து இங்க வந்து பல பல அரசு அலுவலகங்கள் வந்து அலுவல் மொழியாக வந்து ஹிந்தி தான் இருக்கு. ஆனாலும் அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாநிலங்களுக்கான மொழியை வந்து மத்திய அரசு அலுவலகங்களில் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை இங்கே இருக்கு. இது எல்லாத்தையும் கடந்து ஏதாவது ஒரு முறையில் நாங்கள் ஹிந்தியை திணித்தே ஆகுவோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து நினைச்சிட்டு இருக்கு. அது வந்து தமிழ்நாட்டு மண்ணுல வந்து ஒருபோதுமே வந்து நடக்காது. சோ மக்களும் வந்து ஒரு விஷயத்துல வந்து தெளிவா இருக்கணும். இந்த பாஜக வந்து இந்திய வந்து ஏழை வீட்டு பிள்ளைகள் இலவசமாக கற்றுத்தருகிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்கன்னா அது வந்து மக் அது உங்களுடைய பிள்ளைகளின் நலனுக்காக அல்ல, அவர்களுடைய திட்டம் ஆட்சி மொழியாக இந்தியை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். இப்ப இந்தி அவசியம்னா படிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா இந்தி மட்டும்தான் படிக்க வேண்டும் பாஜக சொல்லியாச்சுன்னா அந்த பாஜகவின் சேர்த்து நாம் இங்க வந்து எதிர்க்க வேண்டியதின் கட்டாயத்தில் இருக்கிறோம். புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் மூன்றாவது மொழியாக எந்த மொழியை வேண்டுமானாலும் யார் வேணாலும் படிக்கலாம். ஆனா பாஜக வந்து ஒரு பக்கம் வந்து எந்த மொழி வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு பேசினாலும் மறைமுகமாக இந்தியை தான் படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இங்க பேசிட்டு தான் இருக்காங்க. நேற்றைக்கு வந்து ANNAMALAI அவர்கள் சொல்லியிருந்தார், நாம் தமிழர் ஆட்சி வரைவு திட்டத்திலே வந்து ஹிந்தி இருக்கு அப்படின்னு. அதுக்கான விளக்கம் வந்து நேற்றைக்கு வீடியோல வந்து நம்ம பேசியிருந்தோம். யார் எந்த மொழி வேணாலும் பேசலாம், படிக்கலாம், ஆனால் எங்களை ஆள்வது எங்கள் தாய்மொழி தமிழாக இருக்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.